எண் தொடரில் அடுத்து வரும் எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்கள் 121, 125, 130, 136. அடுத்த எண் என்ன? இப்ப பாருங்க, எண்கள் ஒண்ணுல இருந்து இன்னொன்னு அதிகரிச்சிருக்கா? அதிகரிக்கிறது அப்படின்னா நீங்க அங்க கூட்டல் அல்லது பெருக்கலை யோசிக்கலாம். இப்ப இந்த இடத்துல ஒரு எண்ணுக்கும் இன்னொரு எண்ணுக்குமான வித்தியாசம், இடைப்பட்ட எண்கள் என்னன்னு கண்டுபிடிங்க. 121ல இருந்து 125ங்கும் போது +4, 125ல இருந்து 130ங்கும் போது +5, 130ல இருந்து 136ங்கும் போது +6. அப்ப பாருங்க, முதல்ல 4 கூட்டியிருக்கோம், அடுத்து 5 கூட்டியிருக்கோம், அடுத்து 6 கூட்டியிருக்கோம். அப்படின்னா அடுத்து நம்ம கூட்ட வேண்டிய எண் 7. இப்ப 136ஓட 7 கூட்டிருங்க, விடை 143.
25, 36, 49, 64 என்ன? இங்க 25ங்கிறது 5 Square, 36 6 Square, 49 7 Square, 64 8 Square. அதாவது கொடுக்கப்பட்டிருக்கிற எண்கள் எல்லாமே வரிசையில வர்ற வர்க்க எண்கள், Square நம்பர். அப்ப 8 ஸ்கொயருக்கு அடுத்து என்ன வரும்? 9 Square. அப்ப வரவேண்டிய எண் 81. 387, 383, 374, 358 என்ன? 387க்கும் 383க்கும் உள்ள தொடர்பு என்ன? 4 கழிக்கப்பட்டிருக்கு, அதாவது 2 Square. 383க்கும் 374க்கும் உள்ள தொடர்பு என்ன? 9 கழிக்கப்பட்டிருக்கு, அதாவது 3 Square. அதே மாதிரி 374க்கும் 358க்குமான தொடர்பு 4 Square. இப்ப அடுத்து வர்ற எண் என்னவா இருக்கும்? 25, அதாவது 5 Square கழிக்கப்பட்ட எண்ணா இருக்கணும். 358ல 25 கழிச்சிட்டோம்னா கிடைக்கிற விடை 333. 13, 21, 48, 112 என்ன?
13க்கும் 21க்குமான தொடர்பு என்ன? 8 கூட்டப்பட்டிருக்கிறது, அதாவது 2 கியூப். 21க்கும் 48க்குமான தொடர்பு 27 கூட்டப்பட்டிருக்கிறது, அதாவது 3 கியூப். 48க்கும் 112க்குமான தொடர்பு 64 கூட்டப்பட்டிருக்கிறது, அதாவது 4 கியூப். அப்ப 112க்கு அடுத்து வரக்கூடிய எண் என்னவா இருக்கும்? 5 கியூப், அதாவது 125 கூட்டப்பட்டிருக்க வேண்டும். 112ஓட 125 கூட்டுங்க, 237. இதுதான் வரவேண்டிய எண்.
கொடுக்கப்பட்ட எண்கள் 2, 7, 17, 37. அடுத்த எண் என்ன? இப்ப பாருங்க, 2 ரெண்டோட 2 பெருக்கிட்டு 3 கூட்டி பாருங்க. 2 2 4, 4 கூட்டல் 3 7. இதே போல 7 ரெண்டால பெருக்கி அதோட 3 கூட்டுங்க. ஈரேழு 14, 14ஓட 3 கூட்டுனீங்கன்னா 17. இப்ப அமைப்பு என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்களா? அடுத்த எண்ணுக்கும் இதை செக் பண்ணிருங்க. கொடுக்கப்பட்ட எண்ணை 2ஆல் பெருக்கி 3 கூட்டணும். இப்போ 37 ரெண்டால பெருக்கி 3 கூட்டிருங்க, 77. இதுதான் விடுபட்ட எண். கொடுக்கப்பட்ட எண்கள் 6, 9, 14, 21. அடுத்த எண் கண்டுபிடிக்க வேண்டிய எண். இப்போ இந்த இடத்துல வர்க்கம் அப்படிங்கிறத கூட யோசிக்கலாம். இப்ப பாருங்க, 1 Square, அதோட 5 கூட்டுங்க 6. அப்படின்னு அடுத்த எண் 2 Square எடுத்துக்கோங்க, அதோட 5 கூட்டி பாருங்க, 4 கூட்டல் 5 9. அடுத்த எண்ண 3 Square பிளஸ் 5ன்னு பிரிக்கலாமா பாருங்க, 9 கூட்டல் 5 14. இப்போ அடுத்த எண் 4 Square பிளஸ் 5 இருக்கான்னு செக் பண்ணுங்க, 16 கூட்டல் 5 21. அப்படின்னா இங்க அமைப்பு என்னவா இருக்கு? வர்க்க எண்ணோட 5 கூட்டணுங்கிற மாதிரி இருக்கு. 4 Square சொல்லிட்டோம். இப்போ அடுத்ததான் 5 Square பிளஸ் 5. 5 Square 25 பிளஸ் ஒரு 5 30. இதுதான் விடுபட்ட எண்ணா இருக்கும். கொடுக்கப்பட்ட எண்கள் 2, 5, 14, 41. அடுத்த எண் என்ன? எண்கள் அதிகரிச்சிருக்கா? அப்ப இங்க கூட்டல் அல்லது பெருக்கலை பத்தி யோசிங்க. 2 இத 3ஆல பெருக்கி 1 கழிச்சு பாருங்க. 3 2 6, 6ல 1 கழிச்சுட்டா 5. அதே போல அடுத்த எண் 5 3ஆல பெருக்கி 1 கழிச்சு பாருங்க. 3 5 15, 15ல 1 கழிச்சிங்கன்னா 14. அடுத்த எண்ணையும் செக் பண்ணிடுவோம். 14 3ஆல பெருக்கி 1 கழிச்சிங்கன்னா எஸ் 41. இப்போ 41 3ஆல பெருக்கி 1 கழிச்சிருங்க, 122. இதுதான் விடுபட்ட எண்.
124. இது கிட்டத்தட்ட 125க்கு பக்கமா வந்துருச்சா? 63. இது 64க்கு பக்கமா வந்திருக்கா? 26. இது பாத்தீங்கன்னா 27க்கு பக்கமா வந்திருக்கு, 7. இது 8க்கு பக்கமா வந்துருச்சு. இவை அனைத்தும் கண எண்களா? அப்ப இங்க கண எண்களை வச்சு யோசிப்போம். முதல் எண் 5 கியூப் மைனஸ் 1ன்னு போட்டு பாருங்க. 125 மைனஸ் 1 124. அடுத்த எண் 4 கியூப் மைனஸ் 1ன்னு போட்டு பாருங்க. 64 மைனஸ் 1 63. அடுத்த எண் 3 கியூப் மைனஸ் 1 27 மைனஸ் 1 கழிச்சுட்டா 26. அப்ப அடுத்த எண் 2 கியூப் மைனஸ் 1ன்னு போட்டு பாருங்க. 8 மைனஸ் 1 7. அப்ப அடுத்த எண் 1 கியூப் 1, அதுல இருந்து 1 கழிச்சிட்டீங்கன்னா 0. அப்படின்னா இங்க விடுபட்ட எண் 0. இப்ப நமக்கு எண்கள் அதிகரிக்கிறது அப்படின்னா அங்க கூட்டல் அல்லது பெருக்கலை பத்தி யோசிக்கலாம். அதுவே எண்கள் குறையுது அப்படின்னு சொன்னா அங்க கழித்தல் அல்லது வகுத்தலை பத்தி இங்க யோசிக்கலாம். இதுல ரெண்டும் மாறி மாறி இருக்கும் பொழுது இதை நம்ம இரட்டை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதிகரிக்கக்கூடிய எண்களை மட்டும் எடுத்துக்கோங்க. எப்படி அதிகரிச்சிருக்கு பாருங்க. 5ல இருந்து 7ங்கும் போது +2, 7ல இருந்து 9 +2, 9ல இருந்து அப்போ +2 கூட்டிக்கோங்க 11. அடுத்த எண் கிடைச்சிருச்சா? இதே போல 21ல இருந்து 18 அப்படிங்கும் பொழுது நாம 3 கழிச்சிருக்கோம். 18ல இருந்து 15ங்கும் போது மீண்டும் 3 கழிக்கப்பட்டிருக்கா? அப்ப 15ல இருந்து 3 கழிச்சிருங்க, 12. அப்ப அந்த விடுபட்ட எண்கள் 11 மற்றும் 12. எண்கள் அதிகரிச்சு குறைஞ்சு அதிகரிச்சு குறைஞ்சிருக்கு. அப்ப என்ன செய்யலாம்? இதை இரட்டை தொடர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இங்க அதிகரித்த எண்களை மட்டும் பாருங்க. அப்ப 3ல இருந்து 6 கிடைக்கணும் அப்படின்னா 2 பெருக்கிடலாம். 6ல இருந்து 12 கிடைக்கணும்னா மீண்டும் 2 பெருக்கிடலாம். 12ஓட 2 பெருக்கினா 24. இப்ப இதே போல குறையக்கூடிய எண்களை மட்டும் கவனத்துல எடுத்துக்கோங்க. அப்ப 54 3ஆல வகுத்து பாருங்க, 18. அதே போல 18 மீண்டும் 3ஆல வகுத்து பாருங்க, 6. இப்போ 6ல இருந்து 3 வகுத்துருங்க, விடை 2. இதுதான் விடுபட்ட எண். அப்ப விடுபட்ட இரண்டு எண்கள் 24 மற்றும் 2. கொடுக்கப்பட்ட எண்கள் 1 1 2 3 5 8. அடுத்த எண் என்ன? இப்ப பாருங்க, முதல் இரண்டு எண்ணை கூட்டுங்க. கூட்டினா மூன்றாவதா இருக்கக்கூடிய எண் 2 கிடைச்சிருச்சா?
இப்போ 1ஐயும் 2ஐயும் கூட்டுங்க, 3. அடுத்த எண் கிடைச்சிருச்சா? இப்போ இந்த 2ஓட 3 கூட்டுங்க, 5. அடுத்த எண் கிடைச்சாச்சு. இப்போ 3ஓட 5 கூட்டுங்க, 8. ஸோ இதை நாம ஃபிபோனாசி எண் தொடர் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு எண் கிடைக்கணும்னா அதற்கு முந்தைய 2 எண்களை கூட்டினா போதும். அப்படின்னா விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க 5ஐயும் 8ஐயும் கூட்டலாமா? கூட்டுனா விடை 13. இதுதான் விடுபட்ட எண். கொடுக்கப்பட்ட எண்கள் 5, 8, 13, 21, 34, 55. அடுத்த எண் என்ன? இப்போ 5ஐயும் 8ஐயும் கூட்டுங்க, 13. அதே போல 8ஐயும் 13ஐயும் கூட்டுங்க, 21. 13ஐயும் 21ஐயும் கூட்டுங்க, 34. இப்போ 21ஐயும் 34ஐயும் கூட்டினா 55. அப்படின்னா அடுத்த எண் கிடைக்கிறதுக்கு 34ஐயும் 55ஐயும் கூட்டினா போதுமா? கூட்டினா விடை 89. இந்த 1 நம்ம 0 ஃபேக்டோரியல் அப்படின்னு சொல்லலாம். 0 ஃபேக்டோரியலோட மதிப்பு 1. அதே போல 1 1 ஃபேக்டோரியல்னு சொல்லலாம். அதனுடைய மதிப்பும் 1 தான். இப்போ இந்த 2 1 × 2ன்னு பிரிக்கலாமா? இதை 2 ஃபேக்டோரியல்னு சொல்லலாம். 6. இதை காரணிகளா எழுதி பார்த்தீங்கன்னா 1 × 2 × 3ன்னு கிடைக்கும். இதை 3 ஃபேக்டோரியல்னு சொல்லுவோம். அப்ப அடுத்த எண் என்னவா இருக்கும்? 6 ஃபேக்டோரியல். 6 ஃபேக்டோரியலை விரிச்சு எழுதினோம்னா 1 × 2 × 3 × 4 × 5 × 6 பெருக்கினா 720. இவ்வாறு வரக்கூடிய தொடரை நம்ம ஃபேக்டோரியல் எண் தொடர் அப்படின்னு சொல்றோம். அப்ப இங்க விடுபட்ட எண் 720. இப்ப -8ல இருந்து -5 அதிகரிச்சிருக்கா? இப்ப -8ல இருந்து -5 கிடைக்கணும்னா 3 கூட்டி பாருங்க. -5ல இருந்து -3 2 கூட்டினா கிடைக்குமான்னு செக் பண்ணுங்க. எஸ். இப்ப -3ல இருந்து -2 1 கூட்டினா கிடைக்குதா? அப்ப இந்த இடத்துல அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல 3 கூட்டுறோம், அடுத்ததா 2 கூட்டி இருக்கோம், அடுத்ததா 1. இதே அமைப்பு தான் தொடர்ந்து இருக்கு. அப்படின்னா விடுபட்ட எண்ணை எப்படி கண்டுபிடிக்கலாம்? -2ஓட 3 கூட்டினா கிடைச்சிரும். இப்போ -2ஓட 3 கூட்டினா 1. விடுபட்ட எண் 1.
3ல இருந்து 8 அதிகரிச்சிருக்கு. எவ்வளவு கூட்டலாம் பாருங்க, 5. 8ல இருந்து 11, 3 கூட்டலாமா? 11ல இருந்து 12, 1 கூட்டினா கிடைச்சிரும். 12ல இருந்து 17, 5 கூட்டினா கிடைக்குதா? அப்ப அடுத்ததா நமக்கு 3 தான் கூட்டப்படுதா அப்படிங்கிறத செக் பண்றதுக்கு மற்ற எண்களை முதல்ல செக் பண்ணிடலாம். 21ல இருந்து 26, 5 கூட்டினா கிடைக்குமா? அப்படின்னா இங்க அமைப்பு எப்படி இருக்கு பாருங்க. முதல்ல 5 கூட்டுறோம், அடுத்ததா 3, அடுத்ததா 1 கூட்டியிருக்கோம். இப்ப விடுபட்ட எண்ணை எப்படி கண்டுபிடிக்கலாம்? 17ஓட 3 கூட்டினா கிடைச்சிரும். இப்ப 17ஓட 3 கூட்டுங்க, 20. இப்ப இந்த கிடைச்ச விடையோட 1 கூட்டினா அடுத்த எண் கிடைக்குதா பாருங்க, 21. இப்போ இங்க எண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு எழுதுங்க. இந்த அமைப்பை நல்லா கவனிச்சு பாருங்க. முதல்ல 1, அடுத்ததா கூட்டக்கூடிய எண் என்னவா இருக்கு பாருங்க, 2, அதாவது இதனுடைய இரு மடங்கு. அடுத்ததா கூட்டக்கூடிய எண் என்னவா இருக்கு பாருங்க, 4. அப்படின்னா இங்க என்ன பண்ணியிருக்காங்க, முந்தைய எண்ணினுடைய இரு மடங்கத்தான் அடுத்ததுல கூட்டியிருக்காங்க. அப்படின்னா 4, 4னுடைய இரு மடங்கு 8. 32ஓட 8 கூட்டுங்க, விடை 40. அப்ப அடுத்த எண்ணையும் செக் பண்ணிடலாமா? 40ஓட அடுத்து கூட்ட வேண்டிய எண் 8இன் இரு மடங்கு, அதாவது 16. கூட்டினா 56 கிடைக்குதா? அப்படின்னா நாம யோசிச்சது கரெக்டானது. ஸோ விடுபட்ட எண் 40.